இந்த வருடம் 12 வருடங்களுக்கு பிறகு இந்திய நாட்டிற்கு இந்த நிகழ்வு வந்திருக்கின்றது. 12 வருடங்களுக்கு முன்பு பெங்களூரில் இந்த நிகழ்வு நடந்தது. அந்த முறை வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது ஷேக்கா அல்பன்னா அபுதாபியில் இருக்கின்ற அமைச்சர். இதற்கு முன்பு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டிருக்கின்றது பிலிப்பீன்ஸுடைய ஜனாதிபதி பிடல் ராமோஸ், போஸ்னியாவினுடைய ஜனாதிபதி பிரசிடென்ட் ஹாரிஸ் தால்ஜெவிக், அது மாதிரி மலேசிய நாட்டில் முதலமைச்சராக சராவாக்கில் இருக்கின்ற அதனான் சத்தனம், இது மாதிரி பல தலைவர்கள், ஜனாதிபதிகள், பிரதம மந்திரிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது என்றால், மனித வள மேம்பாட்டுக்கு எந்த விதத்தில் அவர்களது பங்களிப்பு இருக்கின்றது என்பதுதான் பார்க்க வேண்டியது. இந்த விருது விழாவுக்கு, இந்த விருது விழாவோட உலகளாவிய ஒரு மாநாடும் நடக்கின்றது ஐடிசி சோலாவில் நாளைக்கும் நாளைக்கும். அங்கே ஏறத்தாழ ஒரு 350 மனிதவள மேம்பாட்டு நிபுணர்களும் மற்றும் தலைமை நிர்வாகிகளும் பல நாடுகளிலிருந்து ஐடிசி சோலாவுக்கு வந்து சேர்க்கின்றார்கள். இந்த நிகழ்வு உடன் தான் இந்த விருது விழா நடக்கின்றது. இந்த வருடம் குறிப்பாக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த விருது கொடுக்க வேண்டும் என்று தேர்வுக்குழு விருப்பப்பட்டதுக்கு காரணம், தமிழ்நாட்டில் மனிதவள மேம்பாட்டுத்துறையில் என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துத்தான் முதலாவதாக தமிழ்நாடு ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷனும் சரி, அதுக்கு அடுத்தாப்புல வொக்கேஷ்னல் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்னு சொல்கிறோம். அதுக்கு பல லட்சம் பேருக்கு அவங்க பயிற்சி கொடுத்துருக்குறாங்க, வேலை வாய்ப்புகளை அதிகரித்திருக்கின்றார்கள். இதனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கின்றது. இன்னும் சில ஆண்டுகளில் அவர் முதலமைச்சருடைய துருநோக்கு பார்வை 1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக தமிழ்நாட்டை ஆக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்வதும் மிக மனசுக்கு மிகவும் குளிர்ச்சியாக இருக்கின்றது. கல்வி, மனித மேம்பாடு, மனிதவள மேம்பாடு, இதுதான் வறுமையை ஒழிக்கும் என்பதில் இந்த குழு நிச்சயமாக நம்பிக்கொண்டிருக்கின்றது. இதற்காகத்தான் இந்த வருடம் வாழ்நாள் சாதனையாளர் விருது முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. வேறு எதுவும் உங்களிடத்துல கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நாங்கள் அதுக்கு பதிலளிக்கிறோம். இல்லை அவங்க என்னுடன் இருக்கின்றவர்கள் அவர் எதுவும் பதிலளிக்க வேண்டும் என்றால் தாங்கள் அந்த கேள்விகளை நீங்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் நிச்சயமாக அதுக்கு பதிலளிக்கிறேன்.
Thank you. Thank you.
Thank you, மிக்க நன்றி.